அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பங்குச்சந்தையில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையிலேருந்து வந்து நிஃப்டி குறைஞ்சி தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட் 150 பாயிண்ட் கிட்ட வந்து குறைஞ்சி தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. காலையிலேருந்து கொஞ்சம் கூட நேற்றை விட ஒரு முன்னேற்றமும் இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ராஃபிட் புக்கிங் தான். அதாவது நேற்று வந்து 400 பாயிண்ட்டுக்கு மேலே நிஃப்டி ஏறினது. போன மண்டே வந்து நிஃப்டி கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட் கிட்ட ஏறினது. செவ்வாய்க்கிழமை ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் நேற்று ஒரு 400 பாயிண்ட் ஏறினது. இன்னைக்கு வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்குது. அது எப்பவுமே வீக்கெண்டில் வந்து இது மாதிரி நடக்கிறது வந்து சகஜமான ஒரு விஷயம்தான். மந்த் எண்டு, வீக்கெண்டு இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நிஃப்டி வந்து இறங்குறது வந்து ஒரு சகஜமான விஷயம். இது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. 100 பாயிண்ட் 150 பாயிண்ட் நிஃப்டி ப்ளஸில் போனாலும் சரி மைனஸில் போனாலும் சரி, நம்ம அதுக்குள்ளே எப்படி ட்ரேட் பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றது நம்ம கற்றுக்கணும். நம்ம வந்து ஏன்னா வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரே மாதிரி தான் வந்து ஏறி இறங்கி ஏறி இறங்கி இப்படி தான் இருக்கும். அதனால வந்து இன்னைக்கு ஏறிடுச்சு அப்படின்றதுனால ப்ராஃபிட்டும், இறங்கிருச்சு அப்படின்றதுனால நஷ்டமும் பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நஷ்டத்திலே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து என்ன நடந்தாலும் நமக்குரிய ப்ராஃபிட்டை நம்ம எப்படி எடுக்கிறது, நமக்குரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படின்றது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நிஃப்டி அதிகபட்சமாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25,070, குறைந்தபட்சம் 24,953. பேங்க் நிஃப்டி 55,418 அதிகபட்சம், குறைந்தபட்சம் 55,170. இது இல்லாமல் கோல்டு இன்னைக்கு என்ன நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 110 ரூபாய் வந்து ஏறி இருக்குது. சில்வர் வந்து 97 ரூபாயில் இருக்குது. ஒரு கிராம் ரேட்டு கோல்டு பார்த்தீங்கன்னா 8,720. ஒரு பவுன் பார்த்தீங்கன்னாக்கா 8 கிராம் வந்து 69,760 ரூபாய் வந்து இன்னைக்கு கோல்டு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டாலர் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 85.57. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், மார்க்கெட்டில் என்ன நடக்குது, இறங்குதா ஏறுதா அப்படின்றத விட நம்ம ஒரு குறிப்பிட்ட செக்டரை வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து வாட்ச் லிஸ்ட்டில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். எதெல்லாம் குறையுதோ அதில் எல்லாமே நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மக்கிட்டே இருக்கிற பணத்தை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா செக்டார்லேயுமே எல்லா கம்பெனிலுமே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இறங்க பை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் ஆவரேஜ் ஆகி எப்பயாவது ஒரு முறை ஏறும் போது நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். இது வந்து என்ன சொல்கிறது, இது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய ட்ரேடிங் ஸ்டைலு. நான் 10 வருஷமாக கற்றுக்கிட்டதை உங்ககிட்ட சொல்கிறேன். யாருமே வந்து சும்மா இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. இது எனக்கு வந்து எல்லாரும் என்னை போல் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். அதனால் வந்துட்டு இருக்கிறது உண்மை இதுதான். என்னை பார்த்து நிறைய பேர் ட்ரேட் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது எனக்கு அது ஒரு ஹேபிட்டாக நினச்சி தான் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி யாரையும் வாங்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய வருமானம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, அது உங்களை பொறுத்து தான். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி அதை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது, லாபம் சம்பாதிக்கிறது, அது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டிஃபென்ஸ் ஸ்டாக் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து இந்த போர் பதற்றமான சூழ்நிலையில் வந்து டிஃபென்ஸுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பணம் நிதி ஒதுக்குவாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இராணுவ தளவாடங்கள் நிறைய கொள்முதல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக்கு கோல்டெல்லாம் ஏறும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கோம் வீடியோவில். நம்ம கொஞ்ச நாளாவே டிஃபென்ஸ் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணி நான் ஓரளவுக்கு பணம் சம்பாரிச்சிருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றும் எனக்கு ப்ராஃபிட் வந்தது, இன்றைக்கும் ப்ராஃபிட் வந்தது. மஸ்கன் டக் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் ஸ்டாக்கில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கொச்சின் ஷிப்யார்ட் அதுலேயும் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் இன்னைக்கு ரெண்டுத்துலேயும் வந்து நான் ப்ராஃபிட்டும் புக் பண்ணேன், ப்ளஸ் திரும்பவும் வாங்கியும் வச்சுருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா GRSE இதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். HAL Hindustan aeronautical அதில் பார்த்தீங்கன்னாக்கா போன வாரத்தில் எனக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் வந்தது. இது எல்லாமே ப்ராஃபிட் வருது, புக் பண்ணுறேன், திரும்பவும் நான் வந்து பை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, இறங்கிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து புக் பண்ணுறோம். திரும்பவும் அது இறங்குற மாதிரி தெரியல அப்படின்னா திரும்பவும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம அது பை பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னைக்கு எல்லாமே டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எல்லாமே ஒரு 10% வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அதனால வந்து எக்காரணம் கொண்டோ டிஃபென்ஸ் ஸ்டாக் இல்லாமல் உங்கள் போர்ட்ஃபோலியோவை வைக்காதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க கவர்மெண்ட் கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கவர்மெண்ட் கம்பெனியெல்லாம் ஏறாது அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட் கம்பெனி ப்ரைவேட் கம்பெனி அப்படின்றதெல்லாம் கிடையாது. அதாவது எது நாட்டுக்கு தேவை, எது இந்த உலகத்தில் மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு தேவை, அதை சார்ந்து எந்த கம்பெனியாக இருந்தாலும் எல்லா கம்பெனியுமே ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் கம்பெனி நடத்துகிறாங்க, ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் வந்து இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு வந்து நான் இந்த கம்பெனியில் பண்ண மாட்டேன், அதில் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிரித்து பார்க்காதீங்க. எல்லா கம்பெனியுமே வந்து ஏதோ ஒரு பர்பஸ்க்காக தான் கம்பெனி நடத்துகிறாங்க. அதனால வந்து எல்லா கம்பெனிலையுமே இன்வெஸ்ட் பண்ண பாருங்க. இன்னைக்கு ரயில்வே ஸ்டாக்கு நான் இந்த ஒரு வார வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில்வே ஸ்டாக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா எல்லா ரயில்வே ஸ்டாக்குமே 50% மேலே குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால் வந்து இன்னைக்கு ரயில்வே ஸ்டாக்கு நேற்று இன்னைக்கு எல்லாமே வந்து சூப்பராக ஏறி இருந்தது. இன்னைக்கு ரயில்வே ஸ்டாக் பார்த்தீங்கன்னா RVNL, RailTel, Titagarh, IRFC, RITES, IRCON இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 10%க்கு மேலே தான் ஏறி இருக்குது. அதனால வந்து இந்த வாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து நான் சொன்ன உடனே இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டாக இருக்கும். நான் சொல்கிறேன்ட்டு யாரும் பண்ண வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் தான். நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டு பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் சொல்கிற கம்பெனி வந்து நான் எப்போ வாங்குவேன் எப்போ விற்பேன் அப்படின்றது எனக்கே தெரியாது. ஏன்னா நான் மார்க்கெட்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உடனுக்குடனே முடிவு எடுத்துருவேன். லாபம் நஷ்டம் அப்படின்றத நான் பார்க்கவே மாட்டேன். அதனால் வந்து நான் ஈவினிங் போடுற வீடியோவை பார்த்துட்டு நான் சொல்கிறது வந்து ஜென்ரலாக இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இந்த கம்பெனியில் இந்த என்ட்ரி பாயிண்ட்டில் இவ்வளோக்கு வாங்குங்க அவ்வளோக்கு வீங்க அப்படின்றது நான் எங்கேயுமே யார்கிட்டையும் சொல்கிறது கிடையாது. ஏன்னா வந்து மார்க்கெட்டு சூழ்நிலையை பொறுத்து நிமிஷத்துக்கு ஒரு நம்ம ஒரு முடிவுகளை மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்துட்டு உங்களுடைய சூழ்நிலையை பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய சூழ்நிலைக்கு நான் எப்படி இன்னைக்கு ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்றத நான் வீடியோ போடுறேன். இதுலேருந்து நீங்கள் எதாவது கற்றுக்க முடியுமா அப்படின்னு பாருங்கள். கற்றுக்கிட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணுற கம்பெனியெல்லாம், நான் ட்ரேட் பண்ணுற கம்பெனியெல்லாம் சொல்கிறேன். அதில் நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேளுங்க. அவர் ஓகே அப்படின்னாருன்னா நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லாபம் வரும். ஒரு சில நேரத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மணி நேரத்துலேயே லாபம் வரும், ஒரு நாள் ஆகும், ஒரு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும். 4-5 வருஷமாலாம் ஒரு சில ஸ்டாக்லாம் வாங்கி நானுமே ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். எனக்குமே லாஸில் தான் இருக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கன்சூமர் கூட்ஸ் எல்லாமே எஃப்எம்ஜி கம்பெனி எல்லாமே ஓரளவுக்கு லைட்டாக 0.5% 1% அந்த மாதிரி தான் ஏறி இருந்தது. ITC, Tata consumer, Godrej consumer, Britannia. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா நிஃப்டி 100 பாயிண்ட் இறங்கியிருக்கும் போது இந்த கன்சூமர் கூட்ஸ் எல்லாமே வந்து 1% ஏறி இருக்குது அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயங்க. அவ்வளோதான். IT company எல்லாமே வந்து ஓரளவுக்கு இறங்கியிருந்தது. அதுவுமே வந்து பெருசாக இறங்கல, 1% 2%. நான் இதை வந்து எப்படி பார்ப்பேன்னா வாங்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பா அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். ஆட்டோ செக்டர் எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது, எல்லாமே 1% 0.5% ஏறி இருந்தது. இதனால வந்துட்டு யாராவது மைனஸில் இருக்கும்போது நெகட்டிவாக இருக்கும்போது வாங்கியிருந்து ப்ராஃபிட் இருந்ததுன்னா புக் பண்ணுங்க, தப்பு கிடையாது. 1% 2% போது நீங்கள் இப்படி 1% 2% அப்படின்ட்டு டெய்லி டெய்லி ஒரு ஒரு பர்சன்ட்டாக சேர்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும்னு நீங்களே பாருங்கள். நீங்கள் வந்து பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டு ஒரு கம்பெனி வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளவோ கம்பெனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த லெவலில் இன்றைக்கும் இருக்குது. அப்போ 15 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அதனால வந்துட்டு ஒரு ஒரு பர்சன்ட் இருந்தாலும் உங்களுக்கு ப்ராஃபிட்டுன்னு தெரிஞ்சதுன்னா புக் பண்ணிடுங்க. எப்பெல்லாம் நெகட்டிவாக இருக்குதோ அப்போல்லாம் வாங்குங்க, அதுதான் ஒன்று. இன்னைக்கு வந்து டெக்ஸ்மோ ரயில் அவங்களுடைய இன்னைக்கு ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 18% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து RVNL வந்து பார்த்தீங்கன்னாக்கா 115 கோடிக்கு வந்து ஆர்டர் எடுத்திருக்காங்க. அதனால வந்து RVNL இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-12% இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. மண்டேவும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இது நான் வாங்கி வச்சுருக்கேன் RVNL, அவ்வளோதான். நீங்கள் வாங்குங்க அப்படின்னு நான் யாரையும் சொல்லவில்லை, அவ்வளோதான். நான் வாங்கியிருக்கேன். ப்ராஃபிட் வந்தாலும் எனக்கு, லாஸ் ஆனாலும் எனக்கு. இதிலிருந்து நீங்கள் என்ன பண்ண முடியுன்றதை நீங்கள் பார்த்துங்க, அவ்வளோதான். பெல் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய ரெவன்யூ பார்த்தீங்கன்னாக்கா 9,152, 9,152 கோடி ரெவன்யூ. இதில் 8.65% பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னாக்கா 504 கோடி, 4% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நமக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் என்னென்னா, ஹுண்டாய் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 26 நியூ மாடல் கார்ஸை வந்து 2030க்குள்ளே லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஈவியும் ஹைப்ரிட்டும் அந்த மாடல் ஃபுல்லாகவே லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து Saturday Sunday full and fully உங்கள் கம்பெனி எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். யாரெல்லாம் ரிசல்ட் நல்லா வெளியிட்டிருக்காங்க, மண்டே எந்த கம்பெனியெல்லாம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேளுங்க. இல்லை என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு நானும் தயாராக இருக்கேன். நீங்களும் வந்து மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னாக்கா நீங்களும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். இன்வெஸ்ட் பண்ணி நல்லா பணம் சம்பாதிங்க, வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுங்க. நன்றி, வணக்கம்.